ஸோ பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ரொம்பவே அப்செட்டாக தான் இருக்கிறார் அருண் அப்படின்றத பார்க்க முடியுது. திரும்ப திரும்ப ரஞ்சித் கிட்ட ஒரே வார்த்தையில் பல எக்ஸாம்பிள் சொல்லிருக்கார், அது என்னன்றதை பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஜாக்லின் விசஸ் முத்துக்குமார் கிட்டே நிறைய ஃபன் செக்மெண்ட் நடந்தது. நாமினேஷனை பற்றியா இருக்கட்டும், இல்லை கேப்டன்சியை பொறுத்த வரைக்கும், இல்லை டைட்டிலை பற்றியா, அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்க்கலாம். அடுத்து ராணுவ எடுத்த அதிரடி முடிவு, அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களையும் லைக்கை போட்டு வீடியோ பார்த்தா எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் வீடியோக்கு லைக் போட்டுருங்க. ஓகே, ஃபஸ்ட்டு ராணா வந்து தீபக் கிட்டே சொல்கிறார், ஆனால் நான் இப்போ இத்தனை நாளாக நான் பண்ணது நானே கிடையாது, ஏதோ பண்ணணுமேன்றதுக்காக நான் பண்ணிக்கிட்டே இருந்தேன், அது என் கேரக்டரும் கிடையாது, இது கிடையாது. போன வாரம் ஃபுல்லாக இதை தான் ரிஜிஸ்டர் பண்ணிருந்தாரு. இந்த வாரம் பாருங்கள், எதாக இருந்தாலும் சிந்தித்து செயல்படுகிறேன், சிந்தித்து இறங்குகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அந்த சிந்திப்பின் வெளிப்பாடாக தான் அந்த ப்ரோமோ 1ல் நம்ம பார்த்துருந்தோம்னு நினைக்கிறேன். இந்த கேம் சேஞ்சர் ராணுவ அப்படின்ற மாதிரி கடைசியில் ஒரு ட்விஸ்ட்டை வச்சு ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாக மாற்றிருக்காரு. ஸோ சிந்தித்து கரெக்டாக செயல்பட்டால் ஓகே தான் அப்படின்றத கேட்டுக்கிட்டு உடனே தீபக் போயிட்டாங்க உள்ளே பேசோன்னே. அப்போ இத்தனை நாள் இருந்தது வேற யாரு அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு பக்கம் ராணுவ கலாச்சி சிரிச்சிட்டு இருந்ததுன்னு நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு. இன்னொரு பக்கம் முத்துக்குமாரும் ஜாக்லினுக்கும் என்ன நடக்குதுன்னா, முத்து வந்து ஜாக்லின் கேட்குறாங்க முத்துக்கிட்ட, என்ன முத்து என்னெல்லாம் ஒரு போட்டியாளரே கன்சிடர் பண்ணலையா நீ, அப்போ விஷால் இருக்கான்னு மட்டும் தான் யோசிச்சுட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி அங்கே டிஸ்கஷன் போகுது. எம்மா ஜாக்கு குயினுமா நீ இருக்கம்மா அந்த டஃப் காம்படிஷன் நாங்கள் பார்த்துருக்குமே உன்னை, அந்த கில்லர் காயின் எந்த டாஸ்க்கு பொம்மை டாஸ்க்லேயே நீ யாருன்னு பார்த்துருக்கும்ல ஜாக்லின் அப்படிங்கிற மாதிரி இவர் முத்து ஜாக்லினை கலாய்க்க, ஜாக்லின் ரிட்டன் இவங்களை கலாய்க்கன்ற மாதிரி ஒரே ஃபன்னாக இருக்குது போங்க. அதில் குறிப்பாக ஜாக்லின் சொல்கிறாங்க, எனக்கு டேய் எனக்கு இது ரொம்ப முக்கியம்டா, எனக்கு தேவைடா அப்படின்ற மாதிரி சொன்னோடனே தீபக் வர்றார். தீபக் வந்து எனக்கு 3 பேரில் யார் ஜெயிச்சாலும் பரவாயில்ல, ஒன்று முத்துக்குமார் ஜெயிச்சா போன கடந்த கேப்டன்சியில் 2 நாள் ஒரு பெரிய தப்பு பண்ணார்ல, அது மாற்றி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். விஜய் விஷால் நம்ம பார்த்ததுல அவன் என்ன பண்ண போறான்றது ஆர்வம் இருக்கு. ஸோ எல்லாருமே உனக்கு கிடைக்காதுன்னு நினச்சிருப்ப, உனக்கு கிடைச்சிருக்கு, இப்போ நீ என்ன பண்ண போறன்ற ஆர்வம் உன் மேலே அதிகமாக இருக்குது ஜாக்லின் அப்படிங்கிற மாதிரி இவங்க ஒரு பக்கம் ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, இதெல்லாம் பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. அங்கிருந்து வந்து அந்த டைனிங் டேபிள் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது ஜாக்லின் சொல்றாங்க, எனக்கு பயமா இருக்குப்பா, இந்த ஒரு கேப்டன்சி எப்படியாவது வாங்கிடணும்பா, எனக்கு இந்த ஃபேமிலி வீக் வரையும் போனா ஓகே சந்தோஷம் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. உடனே ரயன் வந்து, இவ இப்படி தான்டா கேட்பா முத்தோ, இவ இப்படி தான் கேட்பா, ஃபர்ஸ்ட் இப்போ வந்து பயமா இருக்கா, இதை தாண்டணும்னு கேட்பா, அடுத்து கொஞ்சம் ஃபினாலே வரையும் போய்க்குமா அப்படின்ற மாதிரி கேட்பா, அடுத்து ஒரு வாட்டி கப்பை மட்டும் வாங்கிக்கவா அப்படின்னு கேட்பா, எல்லாமே இப்படி தாண்டா பண்ணிட்டு போயிட்டு இருப்பான்ற மாதிரி ரயனும் முத்துவும் சேர்ந்து ஜாக்லினை கலாய்க்கிறாங்க. உடனே ஜாக்லின் என்ன பண்றாங்க, டேய் இந்த கப்பு வாங்குறதுக்கு நானும் டிசர்விங்கான கேண்டிடேட் தான்டா, அந்த அளவுக்கு எஃபெக்டை போட்டிருக்கேன், உழைப்பை போட்டிருக்கேன் அந்த வீட்டில் என்ன அப்படின்ற மாதிரி கேட்பாங்க, எனக்கு தகுதி இருக்குன்ற மாதிரி ஜாக்லின் அவங்களுக்காக பேசுவாங்க. உடனே முத்து உடனே முத்து வந்து அப்போ எங்கள் நாங்கள்லாம் என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னும் போது, நீ பண்ணிட்டு இருக்கடா, நான் எனக்காக தான் பேச முடியும், நான் மற்றவங்களுக்காகலாம் பேச முடியாது, நான் டிசர்விங்கா, நான் எனக்கு இருக்கா அதுக்காக மட்டுமே பேசுவேன், மற்றவங்களுக்காக நான் முடியாது, எனக்காக நான் பேசிட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தையும், அதுக்கப்புறம் அன்பு, முத்துக்கு அன்பு தேவை இந்த தேவைன்ற மாதிரி எங்கள் ஒரு ஃபன்னி செக்மெண்ட்டாக கலாய் மூமெண்ட் நல்லாயிருக்கும். அதில் குறிப்பாக அந்த இடத்துல ஒரு தீபக் வந்து ஒரு 5 டாப் 5 இங்கே இருக்கும் பாருயா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ராயன், முத்து, தீபக்கோட டாப் 5 ராயன், தீபக், முத்துக்குமரன், சௌந்தர்யா, ஜாக்லின், இந்த 5 பேர் தான் டாப் 5 அப்படின்ற மாதிரி தீபக் அந்த இடத்துல பேசின செக்மெண்ட்டை பார்க்க முடிஞ்சுச்சு. உடனே நான் இங்கே வந்ததால டாப் 5ன்னு சொல்லிடுறீங்க தானே உடனே சௌந்தர்யா கேட்டாங்க. அப்படி இல்லைம்மா, சரி வேணாம்மா விட்டுருங்க, பவித்ராவை டாப் 5ல சேர்த்துக்கலாம், பவித்ரா வந்திருக்காங்க, பவித்ராவை சேர்த்துக்கலான்ற மாதிரி அங்கே ஒரு செக்மெண்ட் நடந்துட்டு இருந்து. இது ஒரு பக்கம். இப்போ லைவ் செக்மெண்ட்டில் என்ன பண்ணுறாரு, ராணவ் மற்றும் சௌந்தர்யாவோட ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்ன்ற மாதிரி அந்த பெரிய அந்த பாய்ஸ் பெட்ரூம்ல இருக்கு இல்லையா, ஏகப்பட்ட டான்ஸ் வந்து குத்தாட்டம்லாம் போட்டு பயங்கரமாக பண்ணிருக்காங்க. அதில் சொல்கிறார் ராணுவ, ஏங்க நீங்கள் போய் டெய்லியும் டான்ஸ் ஆடுறது எதுக்கு, அந்த பெரிய கேமரா டோர் முன்னாடி இருக்கிற கேமராவில் போய் டான்ஸ் ஆடுறீங்கன்னு எனக்கு தெரியும், ஆனால் அங்கே ஆடுறது வேஸ்ட்டுங்க, அங்கே எல்லாரும் கூட்டமாக ஆடினா என்ன தெரியும், அதுக்குன்னு தான் நான் தனி ட்ராக்கு தனியாக எடுக்கிறேன், ஸோ எல்லாத்துலேயும் நான் தனியாக எடுத்தால் தானே வெளியே போய் தெரியுவேன்றது ரொம்ப தெளிவாக இருக்கார். எதனா ஒரு குழப்பம் உண்டாக்கணுன்றது தனியாக தெரிவாரா? இப்போ டான்ஸ் ஆடுறது கூட எதனா ஒரு தனியாக போய் ஆடினா தானே தெரியும், கூட்டத்தோட கூட்டத்தை ஆடினா எப்படின்ற மாதிரி சின்ன சின்ன விஷயத்தையும் பார்த்து புரிஞ்சு வச்சிருக்கேன்ப்பா அப்படின்ற மாதிரி ராணுவ ஒரு பக்கம் பேசிட்டு இருந்தார். அதை இவங்க கலாச்சிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் அருண் இருக்கார்ல, அவர் தீவிரமாக பாதிக்கப்பட்டிருக்காருங்க. ஒரே ஒரு ரோஸ்ட் தான் வீக்கெண்டில், ஒரே ரோஸ்ட்டு, பயபல இப்படி ஆயிட்டாரே அப்படின்ற ஒரு ஃபீலிங் தான் இருக்கு. ரஞ்சித் கிட்ட கிச்சன் ஏரியாவில் எங்க விஜய் சேதுபதி கிட்ட எங்க பேசினா ஞாபகம் இருக்கா? அருண் மற்றும் விஜய் விஷால் அந்த ஒரு மூலையில் இருந்தாங்களா, அதே ஏரியா, சேம் ஏரியா, ஆள் மட்டும் வேற அப்படின்ற மாதிரி நின்றுட்டு சொல்றாரு. இது ஒரு போர்க்களம் மாதிரி, நான் போர்க்களத்தில் எவ்வளோ இதுவானாலும் அந்த வீரர் வந்து அந்த வாளை கீழே விடாம கேம்ல போராடுறாருல, வாழை கீழே விடாம அந்த போர்ல போராடுறல, அதே மாதிரி தான் இங்கே நம்ம போராடிக்கிட்டே இருக்கணும், வாளை கீழே போடக்கூடாதுன்னு இது ஒரு முயற்சி அப்படின்ற மாதிரி சொல்றாரு. Never give up attitude is must. அந்த ஆட்டிடியூட் எனக்கும் பிடிக்கும்னு வச்சுங்களேன், திரும்ப திரும்ப அதை விடவே கூடாதுன்ற மாதிரி அவரே தன்னை தாங்கியே மெழுகத்தி கொண்டிருக்கிறார் அப்படின்றது பார்க்க முடியுது. அடுத்து இன்னொரு பறவையும் ஒரு குச்சை ஸ்டோரி. இப்போ அந்த பறவை ஒரு குச்சை எடுத்துகிட்டு போகும், அந்த குச்சை தண்ணியில் போடும், தண்ணியில் போட்டு அந்த குச்சி மேலே நின்றுக்கிட்டு மீனை பிடிக்கும். ஸோ மீனை பிடிச்சோன்னா அந்த குச்சை எடுத்துக்கிட்டு அந்த பறவை கிளம்பி போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அந்த பறவையோட கான்ஃபிடென்ட் எங்கே இருக்குது? அந்த குச்சி மேலே கிடையாது, பறவைக்கு பறவை மேலே தான் கான்ஃபிடென்ட் இருக்குது அப்படின்ற ஒரு எக்ஸாம்பிள் சொல்லி, என்ன ஆனாலும் அந்த வீட்டை விட்டு போகவே கூடாது, அது நான் போக மாட்டேன், கேமை விளையாட்டு போகிறேன், அது தப்போ சரியோ ரிசல்ட் என்ன ஆகுதோ சரி, அதை கடைசி வரையும் முயற்சி பண்ணோன்றது இருக்கட்டுமே அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருக்கார். ஸோ ஹெவியாக கான்ஃபிடென்ட் ப்ரோக் ஆன நிலமையில தான் அருண் இருக்கார் அப்படின்றது தான் இருக்குது. ஏன்னா திரும்ப திரும்ப இதை பதிவு பண்ணும்போது ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே நானே வாக் அவுட் கொடுத்துடணும் அப்படின்ற மாதிரி யோசிப்பாரோன்ற மாதிரி எனக்கு தோணுது. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றது கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.